Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் ஃபார்மட் நியூமராலஜிஸ்ட் மகாஸ் ராஜா. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நம்ம ஏற்கனவே வந்து மேஷ ராசியில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட சிம்ம ராசி சிம்ம லக்னம் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். ஒவ்வொருத்தரோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்க லைஃப்பில் வந்து இன்சிடென்ட்ஸ் என்னெல்லாம் நடக்க போகுது, இந்த ராசி இந்த லக்னத்தில் பிறந்தாலே அவங்களுக்கு வந்து வாழ்க்கை இப்படி தான் இருக்க போகுது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க கவனமாக இருக்கணும்னு நம்ம வரிசையை பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி கன்னி லக்னம் இல்லை கன்னி ராசியில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, இந்த இந்த குறிப்பிட்ட ராசியில் பிறக்கிறவங்களுக்கு வாழ்க்கை எப்படி போகும், அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்க எந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் நிச்சயமாக பார்ப்போம். கன்னி ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே உத்திரம் நட்சத்திரம் வருங்க. மொத்தம் மூணு நட்சத்திரம் வரும். அதில் உத்திரம் நட்சத்திரம், ஹஸ்தம்ங்கிற நட்சத்திரம் வரும், சித்திரைங்கிற நட்சத்திரம் வரும். இந்த ராசியில் இந்த லக்னம் பார்த்தீங்க அப்படின்னாலே பொதுவாகவே எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, கன்னி ராசியா கன்னி லக்னமாக உடனே அவங்களுக்கு லவ் மேரேஜ் நிறைய நடக்கும், இல்லை ரொம்ப காதல் கல்யாணம்லாம் நிறைய பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. அது ஒரு பார்ட் உண்மை தான். ஆனால் முழுக்க முழுக்க கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்துட்டாலே ஒருத்தருக்கு லவ் மேரேஜ் நடக்கும் அப்படின்னு சொல்லிட முடியாது. அந்த லவ் பெரிய சக்ஸஸில் போய் முடியணும்னு சொல்லிட முடியாது. இதில் என்ன ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு இப்போ ஒரு ஆண் இருக்கார் கன்னி ராசியில் கன்னி லக்னத்தில் இருக்காருன்னா, அவருக்கு பெண் மீது ஒரு சின்ன ஒரு, அதாவது அவங்கள கொஞ்சம் கண்ட்ரோலில் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். அதே மாதிரி ஒரு பெண் இருக்காங்கன்னா அந்த எதிர்பாலினத்தை கொஞ்சம் ஒரு கண்ட்ரோலில் வைக்கணும். அது பாய் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, இல்லை வரக்கூடிய கணவராக இருந்தாலும் சரி, ஒரு நண்பனாக இருந்தாலும் எப்படி பார்த்தாலும் இவங்க அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு டாமினேட் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர் அந்த இடத்துல இருக்கும். அது என்ன காரணம்னா, இந்த கன்னிங்கிற வீட்டில் புதன் உச்சமாவார், சுக்கிரன் நீச்சமாவார். அப்படியே அந்த ஆப்போசிட்ல நடக்கும். அப்போ என்னன்னா இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் இந்த இந்த அதாவது எதிர்பாலினங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஒரு கலகம் நடந்துக்கிட்டே இருக்கும் எப்போ பார்த்தாலும். ஒரே இடத்துல இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு வீட்டுக்குள்ள இந்த கன்னி ராசி கன்னி லக்னம் ஆண் பெண் ரெண்டு பேரையும் ஒரே வீட்டுக்குள்ள வச்சு பாருங்க, அவ்வளோ சீக்கிரத்தில் பொருந்த மாட்டாங்க. அவங்களுக்குள்ள எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு மனக்கசப்பு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சின்ன சண்டை சச்சரவு எப்போ பார்த்தாலும் இவங்க அவங்கள டாமினேட் பண்ண பார்ப்பாங்க, அவங்க இவங்கள டாமினேட் பண்ண பார்ப்பாங்க. எதிர்பாலினத்து மீது ஒரு சின்ன கசப்பு இவங்க லைஃப் லாங் இவங்க கூடவே இருக்குங்க. அவங்கள பற்றின ஒரு அபிப்பிராயம் அவ்வளோ நல்ல ஒரு அபிப்பிராயம் வச்சுக்க மாட்டாங்க. ஒரு சின்ன அவங்கள பற்றின ஒரு சின்ன டீகிரேட் இவங்க மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ரைட். இந்த கன்னிராசி இல்லை கன்னி லக்னம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு லக் லக்னாதிபதியே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பத்தாம் அதிபதியாக வருவார். இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா வேலைக்கு போகவும் விரும்புவாங்க. அதை விட தொழில் ஏதாவது எடுத்து பண்ணலாமா அப்படிங்கிறதுலேயே மும்முரமாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு தொழில் எடுத்து பண்ணிடுவோமா, இல்லை இவங்களோட பேச்சுக்களே பார்த்தீங்க அப்படின்னா தொழில் செய்கிறவங்கள்ட்ட இல்லை தொழில் பண்ணுறவங்கள்ட்ட அவங்களோடையே தான் இவங்களோட ஈடுபாடுகள்லாம் அதிகமாக இருக்கும். ஆனால் இவங்க எங்கே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குன்னா, ரொம்ப அதிகப்படியான முதலீடு பண்ணக்கூடிய தொழிலில் இவங்க ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. இவங்க கிட்ட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தான் லாபம் என்னங்கிறத முடிவு பண்ணாமல் ஒரு காரியத்தில் இறங்க மாட்டாங்க. என்னோட லாபம் இவ்வளோதான். உதாரணத்துக்கு நூறுரூவா முதலீடு அப்படின்னா நாற்பது ரூபா இவங்களோட லாபம்னா அந்த நாற்பது ரூபா எடுத்து வச்சுக்கிட்டு தான் இவங்க அந்த களத்திலே இறங்குவாங்க. ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்லேயே ஒரு கன்னி ராசி இல்லை கன்னி லக்னத்தில் ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கிறோமே, ஒரு பத்து வயசுல ஒரு பையன் இருக்கான் பொண்ணு இருக்கான் அப்படின்னா நீங்கள் அவங்கள ஒரு கடை கடைக்கு அனுப்புறீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஏதாவது அதில் ஒரு ஆதாயம் இருக்கா, அதில் ஏதாவது ஒரு லாபம் இல்லாமல் அதை தெரிஞ்சுக்காம அந்த வேலையை அவங்கள்ட்ட நீங்கள் வாங்க முடியாது. அவங்க லாபத்தை தனியாக ஒதுக்கிட்டு தான் மற்ற விஷயங்களே பார்ப்பாங்க. நீங்கள் வேணால் இப்போ நான் சொல்கிறத உங்கள் வீட்டில் அப்படி யாராக இருக்காங்கன்னா பொருத்தி பாருங்கள், அப்படியே இருக்கும். அவங்க லாபம் தெரியாமல் அவங்க ஒரு விஷயத்தில் களத்தில் இறங்கவே மாட்டாங்க. அப்படிதான் அவங்க அவங்க அந்த அந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அப்போது இவ்வளோ தெளிவாக இருக்கவங்க வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு தொழில்னு வரும்போது என்ன பண்ணுவாங்க, தான் லாபம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சிக்காம ஒரு விஷயத்துக்குள்ளே அவங்களோட தலையீடு நிச்சயமாக இருக்கவே இருக்காது. அதே மாதிரி ஒரு திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம பணக்காரர் ஆயிடலாமா அப்படிங்கிற யோசனையெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா என்ன வாழ்க்கை இப்படி போகுதேன்னு ரொம்ப டல்லாக இருப்பாங்க. திடீர்னு வா வாரத்துக்கு ஒரு முறை நம்ம பணக்காரர் ஆனா என்ன, இல்லை ஆனா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு யோசனை இவங்களை பின்னாடியிலேருந்து இவங்களை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு யோசனைகள் இவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் அதிர்ஷ்டத்தை ரொம்ப நம்பி தேடி போவாங்க. நமக்கு ஏதாவது ஒரு வகையில் எங்கே இருந்தாவது ஒரு பணம் வந்துடாதா அப்படின்னு. நான் அவங்களுக்கு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, ரொம்பவும் அதிர்ஷ்டத்தை மட்டுமே நீங்கள் வந்து டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க. ஏன் அப்படின்னா இந்த லக்னத்தில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அஞ்சாம் அதிபதியே இவங்களுக்கு ஆறாம் அதிபதியாக வருவார். சனியே அவங்க அதுக்கு பொறுப்பெடுக்கிறாரு. அப்போது இவங்க எங்கே ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னா, ரொம்ப அதிர்ஷ்டத்தை டிபெண்ட் பண்ணி உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. அப்படி ரொம்ப அதிர்ஷ்டத்தை தேடி பின்னாடி போனாங்க, அதாவது இந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய லாட்ரி இல்லை அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இவங்க அதிக நேரம் செலவு பண்ணாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய விரயத்தை நோக்கி கொண்டு போய்கிட்டே இருக்கும். அது பெரிய அதிர்ஷ்டத்தை இவங்களுக்கு கொடுக்காது நிச்சயமா, அது விரயத்தை தான் கொடுக்கும். இல்லை ஏதாவது ஒரு வம்புல கொண்டு போய் இவங்களை விடுற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போகும். முடிந்த வரைக்கும் அதை கொஞ்சம் கட் பண்ணிக்கிறது, இல்லை அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இவங்களுக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனே இவங்களுக்கு என்ன அப்படின்னா ஒன்பதாம் அதிபதியாக வருவார். அப்போது இவங்க எங்கே இவங்களோட ஃபேமிலியோட இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு என்னன்னா, என்னதான் இவங்க ஃபேமிலியோட ஒரு அந்யுன்யமாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் இவங்க கொஞ்சம் விலகியே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கூடுமான வரைக்கும் எங்கேயாவது வெளியூர் வெளிநாட்டில் போய் பொழைச்சிக்கலாமான்னு தான் பார்ப்பாங்க. ரொம்ப ஒட்டி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது இருக்காது. அப்பா இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு ஒரு விதமான வருமானம் வருங்க. அப்பாவோட காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மடமடன்னு லைஃப்ல வர மாதிரி தெரியும். ஆனால் எக்கனாமிக்கலாக பெரிய சக்ஸஸ் இந்த லக்னத்துக்காரங்களுக்கு பெரிய அளவில் கொடுத்துறாது. ஓரளவுக்கு சக்ஸஸ் நிச்சயமா இருக்கும். அப்பா இருக்கிற வரைக்கும் ஒரு மாதிரி இருக்கும் பேட்டர்ன், அதாவது வரக்கூடிய வருமானத்துக்கு உண்டான பேட்டர்ன். அப்பா காலத்துக்கு அப்புறம் அந்த பேட்டர்ன் கொஞ்சம் மாறும். கூடுமான வரைக்கும் கொஞ்சம் வெளியூர் கொஞ்சம் தூர தேசத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னா அந்த வருமானத்துல வந்து எதுவும் கொஞ்சம் தடை இல்லாமல் கொஞ்சம் கொண்டு போய்க்கலாம். அதுதான் இவங்க அதிகபட்சமாக செய்ய முடியும். அந்த விஷயத்தை இவங்க ஏற்படுத்திக்கலாம். இவங்களுக்கு மூணாம் அதிபதியே எட்டாம் அதிபதியாக வருவார், செவ்வாயை பொறுப்பெடுத்துக்கிறார். இவங்களும் கொஞ்சம் தம்பி தங்கைங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்க மூலமாக ஒரு அவமானம் லைஃப்பில் வரத்துக்கு அநேக வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அவங்கக்கிட்ட அளவாக இருந்துக்கிறது இவங்களுக்கு ரொம்ப நல்லது. இல்லை ஒன்று இவங்க பண்ணுற ஒரு விஷயம்னால அவங்களுக்கு அவமானம் ஏற்படும், இல்லை அவங்க பண்ணுற விஷயத்தினால இவங்களுக்கு ஒரு அவமானம் ஏற்படும். குறிப்பாக டாக்குமெண்ட்ஸு இந்த மாதிரி விஷயங்கள்ல இவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது நல்லது. வீட்டு டாக்குமெண்ட்ஸு, அதே மாதிரி இவங்க வீட்டின் பேரில் ஏதாவது ஒரு சொத்து, அதாவது இப்போ இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய இது என்ன அப்படின்னா, தான் வேலை வேற, இல்லை தன்னோட வேலை இடம் வேற, தன்னோட வீடு வேற அப்படிங்கிற அந்த பாகுபாடு இல்லாமல் இருப்பாங்க. வீட்டு அதாவது அலுவலகமும் வீடும் இவங்களுக்கு பக்கத்து பக்கத்துலேயே இருக்கணுங்க. அப்படிதான் இவங்க விரும்புவாங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு பார்க்கணும்னு தான் விரும்புவாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் தூரமாக இருந்தால் கூட போயிட்டு வரதை கொஞ்சம் விரும்ப மாட்டாங்க. ரெண்டும் பக்கத்து பக்கத்தில் இருக்கணும், அலுவலகம் வேற வீடு வேலை வேற அப்படிங்கிற இல்லாத அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க. குறிப்பாக கொண்டு போய் இந்த வீடுங்கிற சொத்து இந்த மாதிரி விஷயங்களை பிஸ்னஸ்க்காக கொண்டு போய் அடமானம் வச்சிருவாங்க. இந்த லக்னத்துக்காரங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, அந்த மாதிரி தான் வீட்டு சொந்த வீட்டையே கொண்டு போய் பிஸ்னஸ்க்காக கொண்டு போய் அடமானம் வச்சுட்டாங்க, வெளியில் எடுக்கிறது ரொம்ப சிரமங்க. இவங்க பொதுவாகவே போய் யார்கிட்டயா கடன் வாங்குறாங்கன்னு வச்சுக்கிங்களேன், நாளைக்கே கொடுத்துட்றேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கடன் வாங்கினாங்கன்னா நாற்பது வருஷம் ஆனாலும் அந்த கடன் தீராது. அது அப்படியே இவங்க கையோடையே ஒட்டிக்கிட்டு இருக்கும். இவங்க விரும்பினாலும் விரும்பலனாலும் அந்த கடன் இவங்க இவங்களோடயே டிராவல் பண்ணும். அதனால இவங்க முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப கேல் இவங்க கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. அதையும் தாண்டி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு, கடன் வாங்கணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னா ரொம்ப பார்த்து கவனமாக கால்குலேட் பண்ணிட்டு குடும்பம் வரைக்கும் இவங்க கை நீட்டி வாங்காம குடும்ப உறுப்பினர்கள் வேற யார்ட்டையா கொடுத்து வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. அது இவங்களை பல வகையில இவங்களை காப்பாற்றி கொடுத்துருங்க. ஏன்னா இவங்க கையெழுத்து போட்டோ இல்லை இவங்க ஜவாப் போட்டோ யாருக்காவது இவங்க கடனாளியா ஆனாங்க அப்படின்னா லைஃப் லாங் இவங்க கடனோடையே டிராவல் பண்ணுவாங்க. அந்த கடன்லேருந்து நிச்சயமா இவங்களால வெளியில வர முடியாது, ரொம்ப டைம் எடுக்கும். இவங்களை வெளியில மீட்டு கொண்டு வரதுக்குள்ள போகும்போது ஆயிடும், ரொம்ப டைம் எடுக்கும். அப்படி பண்ணாமல் இருக்கிறது நல்லது. குறிப்பாக இவங்களோட வீடு அலுவலகம் இது ரெண்டுத்தையும் பிரித்து பார்க்கறது ரொம்ப நல்லது. இந்த சொத்தை கொண்டு போய் அதில் மெர்ஜ் பண்ணுறது இல்லை அதில் கொண்டு போய் அடமானம் வைக்கிறதெல்லாம் வச்சாங்க அப்படின்னா அதுவும் எடுக்கிறது ரொம்ப சிரமங்க. இவங்க குழந்தைங்க வளர வளர இவங்களுக்கு நிச்சயமாக ஒரு கடன் குடுக்கிட்டே போகிறோங்க. இவங்க முதல் குழந்தை பிறந்து கொஞ்ச நாள்லேயே இவங்க வளர வளர குழந்தை வளர ஒரு பக்கம் வளர வளர ஒரு பக்கம் இவங்களுக்கு கடனும் கூடும். அந்த விஷயத்துலையும் இவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இவங்களோட லக்ஸரி விஷயங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா கொஞ்சம் தாம் தூம்னு செலவு பண்ணக்கூடிய லக்னங்களில் இவங்களும் ஒருத்தங்க தான், கடக அதாவது கன்னி லக்னத்துக்காரங்க. அந்த அந்த மாதிரி செலவுகளை இவங்க குறைச்சிக்கிறது நல்லது. இவங்க கல்யாணம் பண்ணக்கூடிய மண்டபம் இருக்கு இல்லையா, இல்லை கல்யாண பத்திரிக்கை, அந்த பத்திரிகையிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் பண்ணுற மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்கும் அந்த கல்யாண பத்திரிகையில். இல்லைன்னா இவங்க கல்யாணம் பண்ணக்கூடிய மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாள் பத்மாவதி தாயார் இருக்கிற மாதிரி ஒரு நிச்சயமாக இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது தம்பதி சமேதமாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் இவங்களோட கல்யாண பத்திரிகையிலையோ இல்லை இவங்க கல்யாணம் பண்ண போகிற மண்டபத்திலேயோ நிச்சயமாக இருக்கும். அப்படி யாருக்காவது இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் அந்த மாதிரி விஷயங்கள் விசேஷம் நடக்கும்போது இருக்குது அப்படின்னா பொருத்தி பாருங்கள். இப்போ நான் சொன்னது குடும்பம் வரைக்கும் பொருந்தி வரும். அதே மாதிரி இவங்க இவங்களுக்கு என்ன அப்படின்னா பன்னெண்டாம் அதிபதியாக சூரியன் வருவார். அப்போது அங்கே என்ன இவங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் அப்படின்னா இந்த ஜாயிண்ட் பெயின்லாம் அதிகமாக வரத்துக்கு இவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஈஸியாக இவங்களுக்கு வந்து இந்த போன் போன் ஜாயிண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இவங்களுக்கு ரொம்ப எளிமையாக வந்துடும். அந்த மாதிரியான விஷயங்களே இவங்க கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. இந்த ஜோ அதாவது மஜ்ஜைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஜாயிண்ட் பிடிப்புகளில் இருக்கக்கூடிய அந்த மஜ்ஜை வந்து வீக்காக வருது, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நடக்கும். ஸோ அந்த இடத்துல இவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்குது. ஏன்னா ரொம்ப பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல ஏதாவது ஒரு மருந்து தடவுறேன், இல்லை ஏதோ ஒரு சென்ட் அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி விட்ருவாங்க. ஏன்னா ஜாயிண்ட்ல நீங்கள் வந்து ஒரு பெர்ஃப்யூமோ ஒரு சென்ட்டோ ஏதோ ஒன்று அடிச்சிங்கன்னா அதிக நேரம் தாங்குங்க. அதுக்காக அந்த ஜாயிண்ட்லேயே நீங்கள் அடிச்சிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு நாளில் ஒரு நாள் அந்த போனை வீக் பண்ணி விட்டுரும். அந்த மாதிரி இவங்களா போய் ஒரு விஷயத்த தேடி கண்டுபிடிச்சி ஒரு விஷயத்த இவங்களே இவங்களுக்கு பாதகம் பண்ணிக்கிடுவாங்க. அந்த மாதிரி செய்யாமல் இருக்கிறது நல்லது. இவங்க இவங்களா போய் ஒரு விஷயத்த தேடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. மனைவின்னு ஒன்று ஒரு ஒரு மனைவிங்கிற ஒரு உறவு வந்ததுக்கப்புறம் இவங்க வந்து என்ன அப்படின்னா என்ன விரும்புவாங்கன்னா, அவங்க கிட்ட அவங்க த ஏதோ ஒரு வகையில் அவங்கள கொஞ்சம் டாமினேட் பண்ணணுன்னே பார்ப்பாங்க. அதையும் இவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. டாமினேட் பண்ணாமல் இவங்க ஏதாவது கொஞ்சம் வெளியூர் வெளிநாடு போய் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இவங்க போயிட்டாங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லது. குழந்தைங்க வளர வளர என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவங்க கிட்ட ஒரு சின்ன விரோதத்தன்மை ஏற்படும். குழந்தைங்க நல்லா வளர்ந்து பெருசானதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கசப்பு இவங்களுக்குள்ள, அதாவது இவங்க வந்து பெற்றோர்களாக இருக்காங்க அப்படின்னா இவங்க பசங்களுக்குள்ள இவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு சின்ன மனக்கசப்பு கூடவே டிராவல் ஆகும். அது அதை இவங்க ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அப்படி இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் இவங்க தள்ளி தள்ளி இருந்துக்கிறது நல்லது. குழந்தை வந்து ஒரு இடத்துலையும், அதாவது வேலை விஷயமா வேற ஏதாவது வெளியூர் வெளிநாடு போயிடுறாங்க, இல்லை இவங்க வேலை விஷயமா வேற ஏதாவது வெளியூர் வெளிநாடு போயிடுறாங்க அப்படின்னா இருக்கிறது நல்லது. சொந்த ஊரில் இவங்க இருந்தாங்கன்னா நிச்சயமாக கடன் ஏற்படுங்க. சொந்த ஊரில் இவங்க இல்லாமல் இருக்கிறதே இவங்களுக்கு ரொம்ப சேஃபு. இவங்க வெளிநாட்டில் வெளியே ஊரோ இல்லை வெளிநாட்டில் போய் பொழைச்சிக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்தளவுக்கு கடன் வந்து பெருசாக வந்துடாது. இவங்களுக்கு என்னென்னா ஒரு ஆணாக இருக்காங்க அப்படின்னா, அதாவது ஆண் கன்னிராசி கன்னி லக்னமாக இருக்காங்கன்னா வரக்கூடிய மாமியார் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான ஒரு மாமியாராக வரும் இவங்களுக்கு. ஒருவேளை பெண் கன்னிராசி க கன்னி லக்னமாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வரக்கூடிய கணவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினமாக இருக்கக்கூடிய ஒரு கணவராக இருப்பார். ரொம்ப சிரித்து பேசி ரொம்ப அப்படி இயல்பாக கொஞ்சம் கலகலன்னு இருக்கக்கூடிய கணவராக இல்லாமல் எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரிக்டாக அப்படி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மாதிரியான ஒரு கணவர் தான் இருப்பார். ரொம்ப கடுமையாக நடந்துப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான ஒரு ஒரு நபர் தான் இவங்களுக்கு கணவராக அமைவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களையும் பொண்ணு பையன் பார்க்கும்போதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. அந்த விஷயத்த நீங்கள் முதல்ல அவங்களுக்கு அப்படி இருக்காங்களா அப்படிங்கிறத சரி பார்த்துட்டு அந்த திருமண உறவுக்குள்ளே போங்க, அது சரியானதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல இவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது நல்லது. இவங்களுக்கு என்னென்னா அதிகப்படியாக கடன் வாங்காமலையும், இவங்க வீடு வேற, இவங்களோட சொத்து வேற, குழந்தைங்கள்ட்டையும் எப்படி நடந்துக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்ல இவங்க கொஞ்சம் இப்போ நான் சொன்ன விஷயங்களை இவங்க பொருத்தி பார்த்துக்கிட்டு அந்த விஷயங்கள்லாம் இவங்க ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டாலே இவங்களுக்கு கூடுமான வரைக்கும் பிரச்சனை வெளியிலேருந்து அவ்வளோ சீக்கிரத்தில் எதுவும் உள்ளே வந்துடாது. இவங்களோட அண்ணன் மூலமாக இவங்களுக்கு ஒரு லாபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதை இவங்க எங்கேயாவது ஒரு இடத்துல பயன்படுத்திக்கலாம். ஏதாவது லாபங்கள் இவங்களுக்கு வேணும் அப்படின்னா இவங்க அண்ணனை வச்சு ஏதாவது ஒரு விஷயம் வந்து இவங்க மூவ் பண்ணுறாங்க அப்படின்னா நிச்சயமாக அது ஒரு சின்ன ஒரு லாபத்தை கொடுக்கும். அதை இவங்க எங்கேயாவது தேவை அப்படின்னும் போது ஒரு இடத்துல பயன்படுத்திக்கலாம்.
மற்றபடி இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்கள் வீட்லேயும் யாராவது கன்னி ராசி இல்லை கன்னி லக்னத்தில் இருக்கிறவங்க இருக்காங்களான்னு பாருங்கள். நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் அநேகமாக கூடி வரும். அந்த அவங்களோட குணாதிசயங்கள் இப்படி தான் இருக்கும், அவங்களுக்கு அவங்களோட கேரக்டர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும், இப்படி தான் செயல்படுவாங்க. அவங்க வீட்டில் இருக்கவங்க, அவங்க வீட்டு மக்கள், அதாவது அவங்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாத்துக்கிட்டையும் அவங்க இப்படி தான் நடந்துப்பாங்கன்றதை நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க எந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறதா இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் வேற ஒரு நல்ல தலைப்போட இந்த மாதிரி இந்த ராசி லக்னங்களை பற்றி ஒரு நல்ல ஒரு ஒரு கண்ணோட்டத்தோட, ஏன்னா இது எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்கிறதுக்காக தான் நான் அதை தேடி தேடி உங்களுக்கு எடுத்து தந்துக்கிட்டு இருக்கேன். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.